திருச்சியில் காவிரி ஆற்று பகுதியில் சுற்றித் திரியும் 2 முதலைகளை பிடிக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வரும் நிலையில் அதனை வேடிக்கை பார்க்க மக்கள் காவிரி பாலத்தில் திரண்டிருப்பதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் விஜயகோபால் இணைகிறார். விஜயகோபால், விவரங்கள்.
நந்தா, திருச்சி சிந்தாமணி காவிரி பாலம் பகுதியில் அடிக்கடி முதலைகள் தென்படுவதாக அப்பகுதியில் காலை நேரத்தில் வாக்கிங் செல்பவர்கள் புகார்கள் தெரிவிப்பது வழக்கமாக இருந்தது. ஓரிரு வேளைகளில் அந்த முதலை படுத்திருப்பது போன்று புகைப்படங்களும் வெளியாகி அவ்வப்போது பரபரப்பை ஏற்படுத்துவது வழக்கம். இந்நிலையில் பார்த்தோமானால் இன்று மாலை அப்பகுதியில் நடந்து சென்றவர்கள் 2 முதலைகள் அங்குள்ள மணல் திட்டில் படுத்திருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார்கள். இது குறித்து அவர்கள் நேரடியாக தீயணைப்புத்துறைக்கு தகவல் கொடுத்தார்கள். தீயணைப்புத்துறையினர் வருவதற்குள் அந்த பகுதியில் நூற்றுக்கணக்கான மக்கள் ஒன்று திரண்டு விட்டார்கள். அதற்குள் வாகன ஓட்டிகள் அனைவரும் அங்கங்கே வாகனங்களை ஓரமாக நிறுத்திவிட்டு வேடிக்கை பார்க்க துவங்கினார்கள். அந்த முதலைகள் இரண்டும் மணல் திட்டில் வெவ்வேறு திசையில் நின்று கொண்டிருப்பதால் தீயணைப்புத்துறையினர் வனத்துறையினருக்கு தகவல் கொடுத்தார்கள். இருவரும் சேர்ந்து இந்த மணல் திட்டில் உள்ள முதலைகளை பிடிக்கலாம் என்று திட்டமிட்ட போது வெவ்வேறு திசையில் நிற்கின்ற முதலைகள் ஆபத்தை விளைவிக்கக்கூடும் என்று ஒரு அச்சத்தின் காரணமாக வேறு ஒரு திட்டத்தை மேற்கொண்டார்கள். அதற்குள் இருள் கவ்வ ஆரம்பித்ததால் இந்த திட்டத்தை முழுவதையாக கைவிட்டு இந்த மணல் திட்டில் மீண்டும் நாளை காலை இந்த முதலை வந்தால் அவற்றை பிடிப்பதற்கு ஆயத்தம் செய்யலாம் என்று ஒரு கருத்தோடு வனத்துறையினர் மற்றும் தீயணைப்புத்துறையினர் அங்கிருந்து கிளம்பி சென்றார்கள். அதற்குள் இன்று மாலை முதல் தற்போது வரை தொடர்ச்சியாக அந்த பகுதியில் முதலை இருக்கிறது என்ற தகவல் காரணமாக மக்கள் ஆங்காங்கே நூற்றுக்கணக்கான மக்கள் தொடர்ச்சியாக அங்கு நின்று வேடிக்கை பார்த்துக் கொண்டிருப்பதால் அந்த பகுதியில் தொடர்ச்சியாக போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வருகிறது. இந்த போக்குவரத்து நெரிசலை சீர் செய்யும் பணியில் கோட்டை காவல் நிலைய போலீசார் மற்றும் அப்பகுதியில் மக்கள் சரி செய்து வருகிறார்கள். நந்தா,
நன்றி விஜயகோபால் விரிவான விவரங்களுக்கு.